பொதுமக்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு வழங்குவதை நோக்காக கொண்டு மக்கள் சக்தி திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கிளிநொச்சி அக்கராயன் பிரதான வீதியிலிருந்து கங்காதரன் குடியிருப்புக்கு செல்லும் வீதியினை புனரமைக்கும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அக்கராயன் கங்காதரன் குடியிருப்புக்கு செல்லும் வீதியின் நிலையே இது.
இங்கே நடைபெற இருக்கின்ற காரியங்கள் எல்லாம் நல்லா நடக்க வேண்டும்.
வேலை திட்டம் இந்த இடத்திலே முன்னெடுக்கப்படுவது பிரயோஜனமான ஒரு காரியமாக இருக்கிறது.
இந்த வீதியை புனரமைக்கும் பணிகள் இன்று மக்கள் சக்தி திட்டத்தினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. MAS holdings நிறுவனத்துடன் இணைந்து இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த மக்கள் சக்தியினூடாக இந்த கங்காதரன் குடியிருப்பு பிரதேசத்தினை தெரிவு செய்து அங்கே வெறுமனே நாங்கள் ஏனாயின் வீதியிலே பார்க்கின்ற வேளையிலே எல்லாம் காப்பற்றாக காணப்படுகின்றது. ஆனால் உள்ளே சென்று பார்க்கின்ற வேளையிலே வீதியினுடைய உண்மையான நிலை, மக்களுடைய உண்மையான நிலையினை நாங்கள் அங்குதான் புரிய முடிகின்றது.
எங்களுடைய சிறுவர்கள், சிறுமிகள், வயது வந்தவர்கள் இந்த பாதையினூடாக செல்ல முடியாமல், துவிச்சக்கர வண்டி, எங்களுடைய ஒரு ஆட்டோவோ ஒரு வாகனமோ செல்ல முடியாமல் அவர்கள் இருந்ததை நாங்கள் நேரடியாக பார்த்திருந்தோம். இந்த பாதை முழுமையாக பூர்த்தி அடைகின்ற போது நீங்கள் அந்த முழு பயனையும் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு.
போக்குவரத்து வசதி இல்லாமல் இருக்கும் கங்காதரன் பிரதேச மக்களின் பிரச்சினைக்கு இன்னும் சில நாட்களில் தீர்வு கிட்டவுள்ளது.